வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து நண்டு பிடிக்கிற இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து நண்டு பிடிக்கிற வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த பதிவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து நண்டு பதிவு பண்ண வீடியோ பதிவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 வாரத்திட்ட ஆச்சு. இதுதான் வந்து இந்த வெள்ளப்பட்டி ஆறு. இந்த ஆற்றுல வந்து இன்றைக்கி வந்து பார்க்கும்போது வந்து வெள்ளம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மணல் திட்டுகள் இருக்கும். மணல் திட்டே வந்து தெரியாத அளவுக்கு வந்து வெள்ளம் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நண்டு தடவுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனாலுமே நம்மளுக்கு வந்து பக்கத்தில் வந்து ஒரு தொட்டம் இருக்குது. அந்த தொட்டத்தில் மட்டும் நண்டு தடவிட்டு நம்ம வந்து கிளம்பலான்னு இருக்கோம். பாப்பா அந்த தொட்டத்தில் வந்து மாமாவுக்கு வந்து நண்டு கிடைக்குதா இல்லையான்ட்டு.
நான் எப்பவும் நண்டு பிடிக்க வருவேன். வந்தேன்டா இந்த இங்கே இருந்து அந்த அந்த செடி அந்த இருக்குல்ல, அந்த ரெண்டு செடி, அந்த செடி வரைக்கும் தடவிட்டு போவேன். அதுக்குள்ளேயே பைய நிறையா பிடிச்சிரும் நண்டு. நான் அன்னைக்கு தான் வந்தேன். ஒரு 2 வாரத்துக்கு முன்ன விட்டு வந்து அங்கே வரைக்கும் தடவிட்டு போயிட்டேன். அந்த ஆறு எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அங்கே வரைக்கும் தடவி பார்த்துட்டோம், ஒரு நண்டு கூட கிடைக்கல. நண்டு பூரா செத்து செத்து கிடந்துச்சு. இந்த ஒரு அஞ்சு தண்ணி மைக்கில் திறந்து விட்டுருந்தாங்க. அதனால செத்து செத்து கிடந்துச்சு. இப்போ நல்ல தண்ணியாக ஆவி இருக்குது. இப்போ நண்டு இறங்கியிருக்கான்னு பார்க்க போகிறேன். இங்கே நான் பார்த்தாலும் வெள்ளம் எனக்கு எட்டாது, நண்டு பிடிக்க முடியாது. இந்த தொட்டம் இல்லாட்டா அந்த அங்கிட்டு ஒரு தொட்டம் கிடக்கு. அந்த தொட்டத்தில் தடவுவேன், எப்படி நண்டு கிடைக்கும். அதுக்குள்ளே தண்ணி ஏறி இருக்காது. அந்த தண்ணி நஞ்சு தண்ணி ஏறி இருக்காது. நான் அதில் பார்க்க போகிறேன். வா வா, இப்போ இந்த தோட்டத்தில் முதல்ல பார்த்துக்குறோம். இதான் இருக்குல்ல, இதுதான் இது அந்த தொட்டம். இப்போ அந்த இது நான் ஒரு வாரமாக வராததுனால இப்படி தோண்டி 2 வாரம்,
மாமா 2 வாரம் ஆச்சு. வேறு
ஒரு 2 வாரமாக வரலை இந்த பக்கமே. இந்த இப்போ இப்படி தோண்டி தோண்டி வச்சுருக்காங்க. அந்த இதில் தான் நண்டை பிடிப்பேன். இதில் தோண்டி பூச்சி எடுப்பாங்க விற்கிறதுக்கு, புழு சிங்கிராளுக்கு இறக்கி எடுப்பாங்க.
சிங்கிராளுக்கு வந்து இறக்கி வந்து எடுப்பாங்க.
அப்படி தோண்டி வச்சுருக்குங்க அந்த ஆளுக. இப்போ இந்த தோண்டி வச்சுருக்குங்க. இங்கிட்டு கொஞ்சம் பார்ப்பேன், இல்லாட்டா அந்த தோட்டத்தில் பார்ப்பேன். இது பக்கத்தில் பக்கத்தில் இதில் தான் நல்லா பிடிப்பேன் நண்டு. இதுலேயும் பிடிப்பேன், அங்கே கடலுக்குள்ளேயும் பிடிப்பேன், அங்கிட்டு ஆற்றுக்குள்ளேயும் பிடிப்பேன். நான் இப்போ இதில் பார்க்கேன். இந்த இப்போ இறங்கி தடவை போகிறேன். என்ன பாருங்க, இப்போ இதில் தான் நண்டு பிடிப்பேன்.
ஆமாம், அந்த இடத்துல கொஞ்சம் சகதி ஓடும்ல.
அந்த கரையில் இருந்து பார்ப்பேன்.
ஏன்னா ஒரு வாட்டி இந்த இடத்துல தான் வந்து மாமா 20 நண்டு பிடிச்சிங்களா அந்த இடத்துல தான்?
20 நண்டு கூட தான் இருக்கும், ரொம்ப பிடிச்சோம்ல.
நான் வரல மாமா அந்த டைமில்.
அது மிச்சமாக பிடிச்சேன். அவன் கணேசன் வந்திருந்தான்.
சரி சரி,
அவங்க வீட்டில் தான் குழம்புக்கு அப்படியே கொடுத்து விட்டுட்டேன்.
எல்லாத்தையுமே வா.
எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். அவங்க நிறையா சனம் பிள்ளையும் குட்டியுமா இருக்குங்க, அதுகளுக்கு காணாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டேன்.
இந்த ஒரு நண்டு ஆப்பிட்டுப்பா.
பிடிச்சிட்டிங்களா?
ஆமாம்,
சின்னதா பெரிய மாமா
இது சைஸாக தான் தெரியுது.
கொண்டாடுறீங்களா?
ஐயோ,
கடிச்சிட்டாங்க. இங்கே வச்சு கட்ட முடியுமா இல்லை கரையில் போயிடலாமா?
அதே போயிடும். இதை வச்சு எப்படி இல்லை, சிம்ட நூலை கொண்டு வா கயிறு. இந்த நண்டை முக்காசி கெட்டி தான் கொடுக்கணும். இப்படி கெட்டணும், இல்லாட்டா கையை கடிச்சிரும். மற்ற நண்டு கண்டாலும் அது கொஞ்ச நேரத்தில் செத்துரும். இது சாவே செய்யாது. 3 நாள் ஒரு வாரம் ஆகுனாலும் சரி சாவையே செய்யாது. அப்படி இருக்கும். அதனால தான் கெட்டி கொடுக்கணும். கையில் கடிச்சிரும் வாங்கிரும்னு சொல்லி தான் கெட்டுறோம். இல்லாட்டா சும்மா மற்ற நண்டுக்கு ஓலைக்காய் நண்டு, சில்லிக்காய் நண்டு, பார் நண்டு இதுகள்லாம் அது கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும். இந்த நண்டு சாவாது சீக்கிரமாக. எப்படியும் ஒரு வாரத்து வரைக்கும் உயிரோடு இருக்கும். சும்மா வீட்டிலேயே போட்டால் கூட ஒரு வாரம் வரைக்கும் உயிரோடு இருக்கும். இது வெள்ளை கலரில் இருக்குல்ல, அந்த தண்ணியில் கிடந்த உடனே கருப்பு கலரில் இருந்துச்சு. அதுதான் எலியாக்குன்னு நினச்சேன். என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், இல்லை என்னமோ எலியை ஓடிடுறது பாரு அப்படின்ட்டு பார்க்கணும். கிட்ட போய் அவள் போக மாட்டேன்ட்டான். நான் கிட்ட போய் பார்க்க மாக்கணும், அந்த நண்டு தான் வருதுங்க. மறுபடியும் ஒரு நாள் வீட்டுக்குள்ளே பிடிச்சி வச்சுருந்தேன் ஒரு அண்டாவில் போட்டு. கத்தியரில்
உங்கள் தலையில் தானே இருக்குது.
ரொம்ப பொடுசாக இருக்குது, குழம்புக்கு கொண்டு போகலாம். இருந்தாலும் இந்த நண்டை வச்சு தான் நாங்கள் வந்துட்டு பொழைக்கிறேன். என்ன இப்போ இந்த நண்டை நான் விட்டுருவேன். இந்த பாருங்க, இந்த சின்ன நண்டுல 2 நண்டு பிடிச்சிருக்கேன், இதை விட்டுருவோம். என்ன ஓடு. இது கையை வேற கடிச்சிக்கிட்டப்பா.
என்ன மாமா நண்டா?
இல்லை இல்லை, பொடி பொடி நண்டாக தான் கிடக்கு, சின்ன சின்ன நண்டா. என்ன இல்லை வேண்டாம், பார்க்க வேண்டாம், பெரிய நண்டு ஆப்பிட மாட்டேங்க. அங்கிட்டு அந்த இதில் போய் பார்ப்போம். அந்த அப்படிட்டா எங்க அந்த அங்கிட்டு போய் பார்க்க போகிறோம். இல்லை ரொம்ப பொடி பொடி நண்டாக தான் கிடக்கு. பரு நண்டுகளேன்னா அன்னைக்கே பிடிச்சாச்சு ஒரு நாள் வந்து. இந்த அங்கிட்டு அந்த தோட்டத்தில் பார்ப்போம்.
ரொம்ப வரும்போது பெரிய பெரிய நண்டு அவ்வளோ.
இந்த தோட்டத்தில் தானே?
ஆமாம், இதெல்லாம் தான் பிடிச்சி அவன்கிட்ட தான் கொடுத்தேன்.
ஆமாம், இதில் தான் பிடிச்சிருந்தோம், அதில் தான் பிடிச்சோம். ஆள் கொஞ்சமாக இப்போ வந்து காரிட்டு எடுத்தாச்சு.
வாங்க அது அந்த இதில் போய் பார்ப்போம். வாழ எப்படி தவந்து தான் போகணும்.
தண்ணி தானே அடக்கு பீர் பட்டு ஒன்று.
கால் ரொம்ப புதையுது. என்ன மாமா
இதில் ஒரு பொந்து இருக்கு. இந்த இங்கிட்டும் பொந்து கிடக்கு, இங்கிட்டும் பொந்து கிடக்கு. ஓட்டி பார்க்க. ஏ இருக்குப்பா நண்டு.
வர இருந்தா வாங்கண்ணா.
ஆ வேண்டாம், ஆமாம் வேண்டாம், நான் பிடிச்சிருவேன்.
அவன் வேணாம் வர சொல்லையா?
பிடிச்சி அந்த பொந்துக்குள்ள கையை விட்டணுமா?
வேண்டாம், நான் அங்கிட்டும் ஓட்டிட்டேன் அங்கிட்டும் ஓட்டி வச்சுருக்கேன். பிடிச்சிக்கிட்டேன் நண்டை. அவதியில் கிளம்ப மாட்டாங்க.
சைஸ் நண்டு தானே மாமா?
ஆ அதே மாதிரிக்குள்ள உள்ள நண்டு தான். இது ரெண்டாவது நண்டு பிடிச்சிருக்கேன். அந்த பொடி நண்டுகளைனா விட்டுட்டேன், தூரம் வளரட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன்.
ஒரு மாதம் கழிச்சு மாமாவுக்கு தான். என்ன மாமா?
ஆமாம், இதை பூரா நான் தான் பிடிப்பேன். இல்லாட்டா எனக்கு முன்ன குட்டி யாரும் வந்து பிடிச்சிருவாங்க.
இன்னும் அந்த சைடு பார்க்க வேண்டியிருக்கு. தேரகம் தான் அலையுதோ மாமா?
ஆ
தேரகம் தானா மீன் பாயிறது?
ஆயத்தில் பார்க்கலையே நான் மீன். நான் வாயிச்சு.
இந்தா
ஆமாம், பொடி சேரமாக இருக்குமா?
ஏ நண்டு மாமா
தேரகம்.
ஆ முடியல, கடிச்சாம கடிச்சாலும் விடாதா.
ஓடியாங்க, ஒரு நண்டு பிடிச்சிட்டேன். ஒரே கடிச்சிட்டு.
ஓடிக்காதா? அதே
மாமா
என்ன மாமா?
அதே கிட்ட ஒன்று ஓடிக்காத.
வாங்க மாமாங்க.
போயிட்டு போல கதையை போல கிட்ட ஒன்று ஓடி போயிட்டாதா?
சரி பெருசா
ஆ சைஸு நண்டு தான். ஒன்று ஆட்டிட்டு பொடிசா இருக்கடா. காலு உடஞ்சி போ. கெட்டிடுவியா?
வாங்க.
போடுங்க.
விட்டுருமா? போ, பொழைச்சிக்கோ. காலு வேற உடஞ்சி போச்சு. கொண்டா நூல இல்லை.
கையை இதில் கடிச்சிட்டு.
ஐய
எடு எடு என்ன அது?
கத்தி கத்தி விடுங்க மாமா. உள்ள விட முடியலண்ணா.
இந்த காலை பிடிச்சிக்கோ, ஒடிஞ்சிடாம.
ஒன்று.
இது சிறுசு என்னமாம்மா இது கொஞ்சம்.
ஆமாம், இது கொஞ்சம் சின்ன நண்டு. அம்மா பிடிச்சோமே அதோட கொஞ்சம் சின்னது. எப்படி கடிக்க வரான்னு பாரு. இந்த நூல் உருவி கட்டையும் நூல் இந்த முள்ளில் கொழுவிடுறது கெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ம்
நான் ஏதோ ஒரு ஊரில் ஒரு பொம்பளை இப்படி நண்டை பிடிக்க இப்படி தான் தேடையாக வத்தி போய் இருக்குது தண்ணி.
ம்
அது என்ன ஊருன்னு தெரியலை.
ம்
பெரிய பெரிய நண்டாக பிடிச்சி பிடிச்சி இப்படி கட்டி கொண்டுக்கிட்டு போகுது.
ம்.
அது என்ன ஊருன்னு தெரியல. அங்கேனா நான் போனேன்டா நண்டை அள்ளிப்பிடுவேன்.
அது இங்கிலீஷு வெளிநாடாக இருக்கும்.
ஆமாம், இங்கிலீஷ்காரி பொம்பளை சும்மா இப்படி தடவ மாட்டேங்குங்க. இந்த இப்படி பள்ளம் பள்ளமாக இந்த கிடக்கு பாரு, இப்படி சின்ன பள்ளம் மாதிரி கிடக்கு. அது இல்லை சும்மா போன உடனே அப்படியே பிதஞ்சி பிதஞ்சி இப்படி நண்டு சும்மா பிதஞ்சி இப்படி இருக்குது. பிடிச்சி பிடிச்சி கட்டி கொண்டுக்கிட்டு போகுதுங்க. அப்போ நான் இப்படி தடவுறாப்புல தடவி பிடிக்கிறதாப்புல இருந்துச்சுன்னா எப்படி ஒரு நாளைக்கு ஒரு சும்மா பிடிச்சிருவேன் நண்டு. ஆ, அது என்ன ஊருன்னு தெரியலை.
சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டுருவோம், சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டுருவோம், அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ இல்லை சிம்டா, நான் உன்னை இந்த பைய படின்னு தான் சொல்கிறேன்ல, தண்ணிக்குள்ளே ஓடிடும் அவ்வளோ நண்டும். இந்தா கெட்டி வை ஒரு நூலை வச்சு.
நான் கெட்டுறேன் மாமா, இருங்க.
இந்த தோடை கலட்டிட்டு என்ன இந்த மறுபடியும் இந்த கால் பக்கம்னா கலட்டிருங்க. அதான் தன்னால் உருவி வந்துடும், அதான் கலட்டிடும். முத்துறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும். அப்போ தான் நான் நண்டு இப்படி நல்லா உரமாக இருக்கும். மறுபடியும் சமயம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்குள்ளே வாட்ரு நண்டுன்னு தான் சொல்லுவாங்க,
இந்த ஒரு வாரத்தில் நம்ம வந்து பிடிச்சோம் அப்படின்னா அதை வந்து கம்மியில் கொடுக்கும்போது ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் போகும்.
கம்மியாக இருக்கும்.
பெரிய நண்டு பிடிச்சாலுமே 1 கிலோ சைஸ் பிடிச்சாலுமே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தோக்காவாக இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்போ வந்து வாங்க மாட்டாங்க. சதை வந்து கட்டியாக இருந்தால் தான் வாங்குவாங்க கம்பெனியில்.
இப்போ ஒரு 5 நண்டு பிடிச்சிருக்கேன். மறுபடியும் நண்டு எனக்கு கிடைக்கல. அங்கிட்டு தடவுனோம்னா பிடிக்கலாம், அதில் தண்ணி வெள்ளமாக இருக்குது, பிடிக்க முடியலை, பிடிக்க முடியாது. இந்த ஒத்த காலில் உள்ள நண்டு இதுதான்.
இது வந்து குழம்புக்கு, இதுவும் அந்த தோக்கா நண்டும் வந்து குழம்புக்கு.
இந்த இப்படி கல் மாதிரிக்குள்ள இருக்கிற நண்டோட இப்படி நண்டு இந்த இருக்குல்ல, இப்போ தோடு கழுத்துதுல இப்படி நண்டை திங்கிறதுல தான் நல்லா இருக்கும். சதையும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சதை கொஞ்சம் நயமாக இருந்தாப்புல இருக்கும். கொஞ்ச நாள் ஆகிட்டு இருந்தால் ஒரு வாரம் கழிச்சிட்டு இருந்தால், ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து இப்படி தோடு கழட்டி கழிச்சிட்டு இருந்தால் அது வாட்ரு நண்டாக தண்ணி மாதிரிக்குள்ள இருக்கும். அந்த நண்டு கூட அது இருக்காது. இப்படி நண்டை தான் நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கும் அது நண்டு. இப்படி கல் மாதிரிக்குள்ள உள்ள நண்டை கூட நம்ம கடித்து வாங்கி சாப்பிட்றதுக்கு இடைஞ்சலாக எரிச்சலாக இருக்கும். இது இப்படி நண்டை திண்டோம்னா நான் வாய்க்கு நல்லா பல்லுக்கு மெதுவாக இருக்கும், நல்லா இருக்கும் திங்கிறதுக்கு. இந்தா பிடிச்சி வையில, உள்ளே எடுத்து வையில பைக்கில்.
எடுத்து சொல்லுமா.
இந்த ரப்பரை பூரா கொட்டி வச்சுருக்கானு பேர். ஓடிடாமல இல்லை தண்ணிக்குள்ளே ஓடிடாம பிடிச்சிக்கோ.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.
இல்லை கையை கடிச்சிடும்.
போமா மாமா.
ஆ.